Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். Genesis chapter 3 verse 6, 6ஆம் வசனம். Genesis chapter 3 verse 6. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சம் உள்ளதா இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். பாருங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அது பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கிறதா இருக்கிறது, புசிப்புக்கு நல்லது. புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கத்தக்க விருட்சமாய் இருக்கிறது. புசிப்புக்கு நல்லது என்பது மாம்ச இச்சை, பார்வைக்கு இன்பம் என்பது கண்ணின் இச்சை. அதே சமயத்தில் புத்தியை தெளிவிக்கிறது என்பது ஜீவனத்தின் பெருமை. முந்தின ஆதாம் விழுந்தது இதிலே தான். பிசாசானவன் விழ வைக்க பார்க்கிறான். ஒரு நாள் ஜபிக்காவிட்டாலும் விழுந்து போனது போலதான். ஒரு நாள் வேதத்தை வாசிக்காவிட்டாலும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் விழுந்தது போலதான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகாவிட்டாலும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் விழுந்து போனது போலதான். ஒருவேளை நான் விழுந்து விழுந்து எழும்புகிறேன், பெலனாய் நிற்க முடியவில்லை, என்னால் சாட்சியாய் நிற்க முடியவில்லை, வைராக்கியமாய் நிற்க முடியவில்லை, விசுவாசத்தில் நிற்க முடியவில்லை, கர்த்தருக்குள் நிற்க முடியவில்லை என்று யாரெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கிறார். அவருடைய வார்த்தை தான் பலன். வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். பரிசுத்தாவியின் அபிஷேகம் தான் பலன். அபிஷேகத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கிறார், ஆவிக்குரிய பலன். சோர்ந்து சோர்ந்து போறீங்களா? விழுந்து விழுந்து எழும்புகிறது போன்ற அனுபவம் இருக்கிறதா மகனே, மகளே? இன்றைக்கு ஒரு பலனை கொடுக்கிறார், பெற்றுக்கொள்ளுங்கள். வானம் திறக்கப்படுகிறது. பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. கண் காண்கிற காட்சியின்படி நடக்காதே. உன்னுடைய வாயில் இருக்கிற வார்த்தைகளை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். உள்ளத்திலே பெருமை வராதபடி காத்துக்கொள்வோம். கொடுத்ததெல்லாம் கர்த்தர் என்று சொல்லுங்கள். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். என் ஆண்டவருடைய கரம் தொடுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். Thank you Lord. எந்த இடத்துல வெக்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவாராக. இன்னைக்கு நான் கோர்ட்டுக்கு போனோம், என்ன ஆகுமோ தெரியல என்று கலங்கி கொண்டிருக்கிற மகளே, கர்த்தர் உங்களுக்கு முன்னே கடந்து போய் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் அமர்ந்திருந்து காண்பீர்கள். ஜெயத்தோடு திரும்பி வர கிருபை தருவார். வெட்கப்பட்டு போக விட மாட்டார். தூர தேசத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கிற சகோதரனுடைய வேலையில இருக்கிற ஸ்ட்ரகிள் மாறுகிறது. ஃபேமிலியில இருக்கிற போராட்டமும் நீங்குகிறது. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். தோற்று போக மாட்டீங்க, இன்றைக்கு ஜெயிப்பீங்க. எந்த சத்துரு இன்னைக்கு விழ வைக்க திட்டமிடுகிறானோ, மின்னல்களை அனுப்பி சத்துருக்களை சிதறடிக்கிற கர்த்தர் அவன் விழுகிறதை காண கிருபை தருவாராக. Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கட்டும், பலன் உண்டாகட்டும். Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.